என்னங்க என்னங்க எந்திரிங்க.
ஓ, கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேம்மா.
எந்திரிங்கிறல்ல.
பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எப்படி இருக்காங்க?
அதை ஏன் கேட்குறீங்க? அவ எதுக்கு எடுத்தாலும் அது வேணும் இது வேணும் கேட்டு உயிரை வாங்குறான்.
எங்க பூந்தமல்லியில ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்களாம், மாசம் பத்தாயிரம் கொடுத்தா போதுமா? நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ஊர்ல ரெண்டு ஏக்கர் நிலமும் போர் செட்டும் வாங்கிருவோங்க. இங்க பாரு, என்னை உன் ஊருக்கு கூட்டிட்டு போய் பண்ணை அடிக்க வைக்கலாம்னு நினைக்காத. உனக்கும் எனக்கும் இங்க இருக்கிற தய மரியாதை.
இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற இரவின் விழிகள் படத்தோட விமர்சனம். இரவின் விழிகள் வேற ஒன்றும் இல்லைங்க, ஃப்ராங்க் வீடியோ பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு தங்களுடைய சுயலாபத்துக்காக மனிதர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி சிலர் அதில் இறந்தும் போயிடுறாங்க. அந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணுறது. அப்புறம் இன்ஸ்டாவில் இது போடுறேன் அது போடுறேன்ட்டு பெண்கள் அலப்புறையை கொடுக்கறது, ஆண்களும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒருத்தன் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளார இருந்துக்கிட்டு அவங்கள தனியாக அந்த பகுதிக்கு வரவழைச்சி, தனியாகவோ அவங்க துணையோடையோ வரவழைச்சி அவங்கள தீர்த்து கட்டுறாப்புல. ஏன் தீர்த்து கட்டுறான், எதுக்கு தீர்த்து கட்டுறான் அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் யூடியூபர்ஸாக இவங்க பண்ணுற அயோக்கியத்தனங்கள் வியூவர்ஸுக்காக, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஜாஸ்தி ஆகணும், நிறையா யூடியூப்லேருந்து வருமானம் வரணுங்கிறதுக்காக பண்ணுற அயோக்கியத்தனங்களை அழகாக சுட்டி காட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த அழகு சில இடங்களில் ஒரு மாதிரி ஆபத்தாக போயிடுது. ஆமாம், படம் நல்ல கதையை யோசிச்சிருக்கிறாப்புல இயக்குனர் சிக்கல் ராஜேஷ். ஆனால் அதை எடுத்த விதத்தில் ஏனோ தானன்னு முன்பாதி பின்பாதி வேறு லெவலில் இருக்குது. ஆனால் பின்பாதியை பார்க்குறதுக்கு முன்பாதியை பார்த்தவங்களுக்கு பொறுமை இருக்கணும், அதை நம்ம சொல்லி ஆகணும். அதே மாதிரி கிளைமாக்ஸில் ஒரு பாட்டு வச்சுருக்கிறாரு, வாடா கருப்பா வாடா கருப்பான்ட்டு, வேறு லெவலில் இருக்குது. எனக்கு அந்த பாட்டு கேட்குறப்ப காந்தாரா ஃபீலிங் வந்தது. ஆமாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் மொத்த படமும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, காந்தாராவாக தெரியல, கொஞ்சம் கந்தல் கந்தலாக தெரியுது. அதுதான் இந்த படத்தோட பலவீனம். அதே நேரம் இந்த படத்தில் வந்து யூடியூபர்ஸ், டேய் நீயும் ஒரு யூடியூபர் தானே அப்படின்னு என்னை கேட்காதீங்க. ஆமாம், நானும் ஒரு யூடியூபர். இன்றைக்கி ஜேர்னலிஸ்டாக இருந்து யூடியூபர் ஆனாலும் யூடியூப் வருமானத்திற்காக நம்மளுடைய, அதாவது எப்படி சொல்கிறது, நம்மளுடைய சுயகௌரவத்தை விட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, பிறருடைய சுயகௌரவத்தையும் பிறருடைய உயிரையும் காவு வாங்கிறது.